Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். S K twenty five versus V A twenty five Parasakthi டைட்டிலுடைய விவகாரம் விஜய் ஆண்டனியை தப்பா நினைச்சிட்டாங்களே. தமிழ் சினிமாவில் இன்றைக்கு ரொம்பவே பரபரப்பா பேசப்படுற விஷயங்கள்ல அடிபடும் பெயர்கள் தான் விஜய் ஆண்டனி மற்றும் சிவகார்த்திகேயனுடைய பெயர்கள். காரணம், விஜய் ஆண்டனியுடைய இருபத்தி ஐந்தாவது டைட்டிலும் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது டைட்டிலும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இரண்டு படங்களின் பெயர்களுமே ஒரே பெயராக இருந்ததால் பெரும் சர்ச்சையும் கிளம்பியுள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். விஜய் ஆண்டனி தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தினை தானே தயாரித்து இசையமைத்து நடிக்கவுமே செய்கின்றார். இந்த படத்தினை அருண் பிரபு இயக்குகின்றார். இந்த படத்திற்கு இரண்டு பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழில் இந்த படத்திற்கு சக்தி திருமகன் எனவும், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடத்தில் படத்தினுடைய பெயர் பராசக்தி எனவுமே பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தினுடைய டைட்டில் அறிவிக்கப்பட்டது. பலரும் கூறிய விஷயம், சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தின் டைட்டிலை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு விஜய் ஆண்டனி இவ்வாறு செய்துள்ளார் என பேசியிருக்கிறார்கள். இப்படியான நிலையில் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது படத்தின் டைட்டில் ஏற்கனவே உலா வந்த தகவலின்படி பராசக்தி என அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த படத்தினுடைய டைட்டில் சிவாஜி தமிழ் சினிமாவில் அறிமுகமான படமான பராசக்தி படத்தின் டைட்டில் தான். மேலும் இந்த படத்தினுடைய டைட்டிலை ஏவிஎம் நிறுவனத்திடம் உரிய முறையில் பெற்றும் சிவாஜி குடும்பத்தினர் மற்றும் கலைஞர் குடும்பத்தினரிடமும் பேசி அனுமதி வாங்கி பராசக்தி என்ற டைட்டிலை படக்குழு வைத்துள்ளது. சுதா கொங்கரா இயக்கும் இந்த படத்திற்கு முதலில் புறநானூறு என டைட்டில் வைக்கப்பட்டது. அதன் பின்னர் தான் பராசக்தி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இப்படியான நிலையில் விஜய் ஆண்டனி மீதுதான் பலருமே குற்றச்சாட்டுகளை அடுக்குகின்றார்கள். அதுவும் குறிப்பாக தமிழில் சக்தி திருமகன் என டைட்டிலை வைத்த விஜய் ஆண்டனி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்திக்கு மட்டும் பராசக்தி என டைட்டில் வைக்க என்ன காரணம்? விஜய் ஆண்டனி வேண்டும் என்றே இவ்வாறு செய்கின்றாரா? மேலும் சிவகார்த்திகேயன் மற்றும் அவருடைய படக்குழுவினரிடம் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்ததான் இவ்வாறு செய்துள்ளார் எனவும் கூறுகின்றார்கள். இப்படியான நிலையில் விஜய் ஆண்டனி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தான் ஏற்கனவே தெலுங்கில் பராசக்தி என பெயரை தென்னிந்திய திரைப்பட சேம்பரில் பதிவு செய்துள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதுவும் அந்த பெயரினை தெலுங்கு பதிப்பிற்காகவும் பதிவு செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த பெயரினை கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி பதிவு செய்துள்ளார். அது தொடர்பான ஆவணத்தினையுமே பகிர்ந்துள்ளார். இதனை பார்த்த இணையவாசிகள் விஜய் ஆண்டனி தரப்பில் தவறு எதுவும் இல்லை, அவரது செயல் முறையாகத்தான் உள்ளது. சிவகார்த்திகேயன் திரை வாழ்க்கை பலருக்குமே உத்வேகத்தினை கொடுத்துள்ளது. காரணம், தொலைக்காட்சியின் ஸ்டாண்ட் அப் காமெடியனாக உள்ளே நுழைந்து நடன போட்டியில் டைட்டிலை வென்று அதன் பின்னர் தொகுப்பாளராக மாறியவர். தொகுப்பாளராக இவருக்கு மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பு இவருடைய சினிமாவில் காலடி எடுத்து வைத்த போதும் கை கொடுத்தது. இப்படியான நிலையில் பழைய படங்களின் டைட்டிலை மீண்டும் சிவகார்த்திகேயன் படங்களில் பயன்படுத்தியதனால் என்ன நடந்தது என்பது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம்.
சிவகார்த்திகேயன் மெரினா படத்தின் மூலம் அறிமுகமாகி இருந்தாலுமே இவர் சினிமாவில் காலடி எடுத்து வைத்த பின்னர் தனுஷ் தயாரிப்பில் நடித்த படம் எதிர்நீச்சல். இந்த படத்தில் இவருக்கென மாசான காட்சிகள் போன்று எதுவுமே இல்லாமல் சினிமாவில் வளர்ந்து வருகின்றார் என்பதை மனதில் வைத்து அவரை மக்கள் மத்தியில் கதாநாயகனாக கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டும் என்பதற்காகவே திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. எதிர்நீச்சல் என்ற படம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நாகேஷ் நடிப்பில் வெளியாகியிருந்தது. அந்த தலைப்பினை மீண்டும் வைத்தார்கள். அதன் பின்னர் காக்கி சட்டை எனும் படத்தில் கான்ஸ்டபிளாக நடித்தார். படத்தின் கிளைமேக்ஸில் இன்ஸ்பெக்டராக பதவி உயர்வும் பெறுவார். இந்த படத்தில் தான் சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்கின்றார். அது மட்டுமன்றி சிவகார்த்திகேயனுக்கு ஆக்ஷன் காட்சிகளுமே ஒர்க் அவுட் ஆகும் என மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்த படம். ஏற்கனவே கமல்ஹாசன் நடிப்பில் காக்கி சட்டை என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகி இருந்தது. அதன் பின்னர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியாகி அதிரி புதிரியாக வெற்றியை குவித்த படம் தான் வேலைக்காரன். மோகன் ராஜா இயக்கிய இந்த படத்தை ஃபஹத் ஃபாசில் வில்லனாகவும் நடித்திருந்தார். இந்த படத்தின் இசை, திரைக்கதை, நடிப்பு என பல பரிமாணங்களில் பெரும் வெற்றியையும் குவித்திருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வேலைக்காரன் என்ற படம் வெளியாகியிருந்தது. இரண்டு படங்களுமே மாஸ் ஹிட் அடித்தது. சூப்பர் ஸ்டார் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த படம் மாவீரன். இந்த படத்தின் டைட்டிலையுமே சிவகார்த்திகேயன் மடோன் அஸ்வின் இயக்கத்தில் மாவீரன் என்ற படத்திலும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த படம் சிவகார்த்திகேயனுடைய திரை வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான படமாகவும் கூட அமைந்திருந்தது. கடந்த ஆண்டு சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் வெளியாகி அவருடைய மார்க்கெட்டையே உயர்த்தின படம் என்றால் அது அமரன் திரைப்படம் தான். இந்த படத்திற்கு பின்னர் சிவகார்த்திகேயனின் சம்பளம் பல மடங்குமே உயர்ந்துவிட்டது. மறைந்த ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றினை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம் என்பதனால் படத்தில் ராணுவ வீரராக சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார். ஏற்கனவே அமரன் என்ற பெயரில் நவரச நாயகன் கார்த்தி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு படம் ரிலீஸ் ஆகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தற்போது சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படத்திற்கு பராசக்தி எனவுமே பெயர் வைத்துள்ளனர். இந்த பெயர் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே மிகவும் முக்கியமான படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான படம் தான் இது. இந்த படத்திற்கு பின்னர் தமிழ் சினிமாவின் திசைவழி போக்கே மாறியது. பகுத்தறிவு சிந்தனைகளை உள்ளடக்கிய இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. தற்போது இந்த டைட்டிலை சிவகார்த்திகேயனுடைய படத்துக்கு வைத்துள்ளதனால் இந்த படமும் மாபெரும் ஹிட்டாக மாறும் என பலருமே தங்களுடைய நம்பிக்கைகளையுமே தெரிவித்து வருகின்றார்கள். தொடர்ந்து சிவகார்த்திகேயனின் பராசக்தி சம்பவம் செய்த ஜி வி பிரகாஷ் என்ன சொல்றாருன்னு பாப்போம். படத்தோட டைட்டில் டீசருமே சமீபத்துல வெளியாகி பெரிய கவனத்தையுமே ஈர்த்திருந்தது. இது எஸ்கேவுக்கு இருபத்தி ஐந்தாவது படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பா இந்த படம் அவரோட கெரியர்ல முக்கியத்துவம் பெறும் என்று எதிர்பார்க்கவும் கூட படுது.
ராஜ்குமார் பெரியசாமியோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம் கடந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகியிருந்தது. படம் மெகா ஹிட் ஆனது. இந்த படத்தை முடித்துவிட்டு அவர் ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்திலையுமே நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட ஷூட்டிங் மும்முரமா நடந்துட்டு இருந்த சூழல்ல முருகதாசோ சல்மான் கானை வைத்து படத்தோட வேலைகளுக்காக சென்று விட்டார். அதே போல சிபி சக்கரவர்த்தியின் இயக்கத்திலையுமே ஒரு படம், வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல ஒரு படத்திலையுமே நடிக்க இருக்கிறதாவுமே கூறப்படுது. இதற்கிடையில சூரரை போற்று படத்தை இயக்கி கவனமிட்ட சுதா கொங்கரா சூர்யாவை வைத்து புறநானூறு படத்தையுமே இயக்கியிருக்கிறாரு. அதற்கான அறிவிப்புமே வெளியாகி இருக்குது. ஆனா சில காரணங்களால அந்த படத்திலிருந்து சூர்யா வெளியேறி இருக்கிறாரு. மேலும் அவருடைய வெளியேற்றத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் உள்ளே நுழைந்துள்ளார். அவரோட ரவி மோகன், அதர்வா உள்ளிட்டோருமே நடிக்கிறாங்க. ஜி we Prakash Kumar இசையமைக்கிறாரு. படத்தின் மீது உச்சகட்ட எதிர்பார்ப்புமே எழுந்திருக்குது. படத்துக்கு பராசக்தி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்குது. இதோட டைட்டில் டீசர் சமீபத்துல கூட வெளியாகி இருந்தது. பீரியட் காலத்துல நடக்கும் கதைக்களத்தை சுதா கையில் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு சிவா, அதர்வா, ரவி என அனைவருமே டைட்டில்ல டீசர்லயே மிரட்டுறாங்க. முக்கியமா மாணவர்களை ஒன்று திரட்டி போராடும் கதையாவே இதை சுதா உருவாக்கி இருக்கிறார் என்று டீசரை பார்க்கும் பொழுதே தெரியுது. அது மட்டும் இல்லாமலுக்கு படத்தோட மையக்கரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சிருக்கும் என்று சொல்லி பேச்சுக்களுமே எழுந்த வண்ணம் இருக்குது. படத்தோட டைட்டில் டீசர்ல கவனம் ஈர்த்த இன்னொருவர் என்றால் அது ஜி we Prakash. பின்னணி இசையை தரமா கொடுத்திருக்கிறாரு. அதை கேட்டு டைட்டில் டீசருக்கு இப்படின்னா முழு படத்துக்கும் என்ன மாதிரியான பின்னணி இசையை அமைச்சிருப்பாரோ என்று இப்ப ரசிகர்கள் ஆவலோட சமூக வலைத்தளங்கள்ல பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னதா சுதா கொங்கரா இயக்கிய சூரரை போற்று படத்துக்காக ஜி we Prakash விருது வாங்கி இருந்தார் என்றதுமே குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பராசக்தி படம் குறித்து பேசிய ஜி we Prakash, Parasakthi படத்துக்காக ஏற்கனவே நான் நான்கு பாடல்களை உருவாக்கிவிட்டேன். சுதா கொங்கரா ரொம்பவே தனித்துவமான இசை ரசனை இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நான்கு பாடல்களுமே சூப்பரா வந்திருக்குது. கண்டிப்பா இந்த நான்கு பாடல்கள்ல மூன்று பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சும் கூட ரசிகர்களிடையே அதிகமான கவனத்தையுமே ஈர்த்து வருது. எனவே இவ்வாறான மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் திஷா.